Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். அதுவும் ஆஃபர் ப்ரைஸில். இது மைக்ரோ பிளேட்டட் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480. இதோட சைஸ் வந்து 24 inch. Model one by one தான் காமிக்கிறேன். இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 3 பால் வச்சது, white stone, full white stone. இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மி வச்ச மாடல். இது வந்து பின்னாடியும் வந்து லக்ஷ்மி வச்சது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மயில் மாடல். இதுவும் அப்படியே பின்னாடியும் அதே மாடல் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 480. அதான் இதில் இருக்க எல்லா பீஸும் வந்து 480. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் பால் வச்சது. இது ஃபுல் ஒயிட்டு. இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதிலே வந்து மல்டி கலர். இந்த மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து இதுவும் ஒரு மயில் மாடல். இதுவும் டபுள் சைடு வரும் முகப்பு. அடுத்து வந்து கொஞ்சம் மெல்லிசாக நடுவில் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு. இதில் இருக்க எல்லா மாடலுமே வந்து 480. இது வந்து ஆக்சுவலாக இதோட ப்ரைஸ் வந்து 550. இது ஆஃபர் ப்ரைஸில் 480. இதில் இருக்க மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள்.